சிங்கம் ஒரு சிங்கம் எப்போ எதுலையும் பட்டி ஒரு முறை சிங்கம் கரிசிச்சதுன்னா அந்த சவுண்ட்ல ஒரு எட்டு கிலோமீட்டருக்கு சும்மா அதிரும் எல்லா திசைகளும் அதிரும் அப்படிப்பட்ட அந்த சிங்கம் வேட்டைக்கு மட்டும்தான் வெளியில வரும் வேடிக்கை பார்க்கறதுக்கெல்லாம் வெளியில வராது வேட்டையில கூட உயிரோடு இருக்கிற மிருகங்களை தான் வேட்டையாடும் அதுலயும் பெரும்பாலும் தன்னை விட பெரிய சைஸ் உள்ள மிருகங்களை தான் குறி வச்சு தாக்கும் ஜெயிக்கும் எவ்வளவு பசியில் இருந்தாலும் உயிர் இல்லாதத கெட்டு போனத தொட்டு கூட பார்க்காது அப்படிப்பட்ட அந்த சிங்கம் அவ்ள ஈஸியா எதையும் தொடாது விடாது காட்டோட நாலு பக்கமும் மார்க்கிங் மை டெரிட்டரி தன்னுடைய பவுண்டரியை தானே வகுக்கும் அப்படிதான் காட்டையை தன்னோட கண்ட்ரோல் வச்சிருக்கும் சிங்கத்துக்கு கூட்டத்தோடு இருக்கிறதுக்கும் தெரியும் தனியா இருக்கிறதுக்கும் தெரியும் அப்படியே தனியா வரணும்னு நினைச்சாலும் அஞ்சாமா அலட்டிக்காம சும்மா கெத்தா தனியா வந்து அத்தனை பேருக்கும் தண்ணி காட்டும் எப்போ எதிலையும் தன்னோட தனித்தன்மை இழக்கவே இழக்காது எஸ் லயன் இஸ் ஆல்வேஸ் அ there are so மெனி ஜாக்கிள் அண்ட் அதர் ஆனிமல்ஸ் இன் தி பாரஸ்ட் பட் தேர் வில் பி ஓன்லி ஒன் லயன் சிங்கத்தை பத்தி பேசிட்டு நம்ம சிங்க குட்டிகளையும் சிங்க பெண்களையும் பத்தி நம்ம பேசாம இருக்க முடியுமா அவங்கள எப்படி நான் மறப்பேன் அவங்க தான் என்னுடைய உயிராச்சே என் நெஞ்சில் கொடியிருக்கும்